கவிதை அரங்கேறும் நேரம். விரலில் வைத்த கருப்பு மை நகத்தை விட்டு அகல சில வாரங்களாகும். விரலில் வைத்த கருப்பு மை நகத்தை விட்டு அகல சில வாரங்களாகும். பிழையான ஆளை தேர்ந்தெடுத்து விட்டால், பிழையான ஆளை தேர்ந்தெடுத்து விட்டால் அநீதி வெளியேற பல ஆண்டுகளாகும். அநீதி வெளியேற பல ஆண்டுகளாகும். தேர்தல் காலத்தில் மட்டும் எங்கள் தேவைகளை வரிசைப்படுத்தி, தேர்தல் காலத்தில் மட்டும் எங்கள் தேவைகளை வரிசைப்படுத்தி பரிதாபப்படுவோரை, பரிதாபப்படுவோரை உறவு சொல்லி புன்னகைத்து வீட்டுக்கு தலைகாட்டி, உறவு சொல்லி புன்னகைத்து வீட்டுக்கு தலைகாட்டி ஊருக்குள் நடமாடும் வேட்பாளர்களை, ஊருக்குள் நடமாடும் வேட்பாளர்களை நிராகரியுங்கள், நிராகரியுங்கள். என்றும் தோளோடு தோள் நின்று உதவிக்கரம் நீட்டும் வேட்பாளர்களை ஆதரியுங்கள். என்றும் தோளோடு தோள் நின்று உதவிக்கரம் நீட்டும் வேட்பாளர்களை ஆதரியுங்கள். வாக்கு என்பது நீங்கள் செலுத்தும் அதிகாரம். வாக்கு என்பது நீங்கள் செலுத்தும் அதிகாரம். வாக்களியாது விட்டுவிட்டால், வாக்களியாது விட்டுவிட்டால் அது நீங்கள் பிழையான வேட்பாளருக்கு செய்யும் பரிகாரம். வாக்களியாது விட்டுவிட்டால் அது நீங்கள் பிழையான வேட்பாளருக்கு செய்யும் பரிகாரம். நன்றி. தாவடியூர் காணாமுனா நித்தியானந்தன்.